கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். இந்த வாழ்க்கை பயணத்துல எல்லாருமே வெற்றி பெறது கிடையாது. நிறைய பேர் தோல்வி அடையிறாங்க. பந்தயத்துல எல்லாருமே முதல் பரிசு பெறதில்லை தான், ஆனாலும் எல்லாரும் அதை பெறத்துக்காக தான் ஓடுறாங்க. ஏதோ பந்தயத்துல கட்டாயமா இறக்கி விடப்பட்டவங்கள போல வாழ்க்கையில ஒரு நோக்கமே இல்லாம ஓடி வாழ்க்கையை இழந்தவங்க தான் ஏராளம் பேர். ஒரு சிலர் அவங்களுக்கு இருக்கிறது போல எனக்கும் இருந்தா நான் நிச்சயம் ஜெயிச்சிருப்பேன், நான் என்ன செய்யறது, எனக்கு கிடைச்ச வாய்ப்பும் ஆசீர்வாதமும் ரொம்ப அற்பமானதுன்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு இன்னைக்கு இந்த சிந்தனை எந்த விதத்துல பாவம் அப்படின்றத நாம நேரம் எடுத்து சிந்திப்போம். அடர்ந்த காடு ஒன்று இருந்துச்சு. அதை சுத்திலையும் அழகான குட்டி குட்டி தீவுகள் இருந்துச்சு. அந்த காட்டுக்கு ஒரு தலைவர் இருந்தாரு. அவர் காட்டுவாசிங்களை தன்னுடைய சொந்த பிள்ளைகளை போல கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டு வந்தாரு. அவருக்கு வயசாகிடுச்சு. அவருக்கு அப்புறம் அந்த மக்களை வழி நடத்துறதுக்கு வேற யாராவது ஒருத்தரை நியமிக்க முடிவு செஞ்சாரு. அந்த காட்டுல பரம்பரை ஆட்சி அப்படின்ற வழக்கமே இல்லை. கடினமான போட்டிகளை நடத்தி தான் தலைவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அதனால தலைவர் போட்டிகளை அறிவிக்கிறதுக்காக தன்னுடைய உதவியாளர்களுக்கு கட்டளையிட்டாரு. நான்கு நாட்கள் நடந்த போட்டிகள்ல ரெண்டு இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ரெண்டு பேருமே வீரத்திலையும் வலிமையிலையும் ரொம்ப சிறந்தவர்களா இருந்தாங்க. ரெண்டு பேர்ல யாரை தேர்ந்தெடுக்கிறதுன்ற பெரிய குழப்பம் வந்துருச்சு. ரெண்டு பேரையுமே நேரடியா மோத விட்டா பதவி ஆசையினால ஒருத்தர் ஒருத்தர் பலமா தாக்கி அதுல ஒருத்தர் கொல்லப்படுறது உறுதி அப்படின்னு நினைச்சாங்க. தலைவருடைய மனசு இதுக்கு சம்மதிக்கவே இல்லை. அதனால வேறொரு திட்டத்தை முடிவு செஞ்சாரு. மறுநாள் ரெண்டு வீரர்களையும் அவருடைய இடத்துக்கு வரவழைச்சாரு. இளைஞர்களே, இதுவரை உங்களுடைய பராக்கிரமத்தால உங்களுக்கு நிகர் யாருமே இல்லை அப்படின்றத நீங்க நிரூபிச்சிட்டீங்க. இப்போ நடக்க போறது இறுதி போட்டி. இதுல ஜெயிக்கிற ஒருத்தர் தான் தலைவனா முடிசூட்டப்படுவான். இப்போ உங்க ரெண்டு பேருக்குமே சில ஆயுதங்களும் சமையல் பாத்திரங்களும் நம்மளுடைய உணவு தானியமான சோளமும் ஒரு முட்டையும் கொடுக்கப்படும். நம்முடைய ஆட்கள் உங்க ரெண்டு பேரையுமே நம்முடைய காட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வெவ்வேறு தீவுகள்ல படகுல கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க. நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய தானியத்தை சமைச்சு சாப்பிட்டு அது தீர்ற வரையும் காட்டுலயே தங்கி இருக்கணும். தீர்ந்ததுக்கு அப்புறம் காட்டுல இருக்கக்கூடிய மஞ்சள் மரத்தோடைய கிளைகளை ஒடிச்சு கடற்கரையில தீ வச்சு கொளுத்துங்க. அதுல இருந்து வர்ற புகையை பார்த்ததுமே இங்கிருந்து படகை எடுத்துட்டு வந்து உங்களை மீட்டு கொள்ளுவாங்க. உங்கள யாரு கையில இருக்கக்கூடிய தானியத்தை அதிக நாள் பயன்படுத்தி அந்த தீவுல தாக்கு பிடிக்கிறாங்களோ அவன்தான் தலைவனா தேர்ந்தெடுக்கப்படுவான்னு சொன்னாரு. மஞ்சள் மரம்ன்றது அந்த காடுகள்ல அதிகமா காணப்படக்கூடிய ஒரு மரம். அதை எரிக்கிறப்போ எலும்பும் செம்பழுப்பு நிற புகையும் நீண்ட நேரம் நிலைச்சிருக்கும். தலைவர் சொன்ன நிபந்தனைகளை ரெண்டு வீரர்களும் ஏற்றுக்கிட்டு ஆளுக்கு ஒரு தீவுக்கு பயணமானாங்க. பொதுவாவே ஒவ்வொரு காட்டுவாசிக்கும் ஒரு நாளைக்கு ஒரு படி சோளம் தேவைப்படும். அந்த இளைஞர்கள் அதிகமா உடற்பயிற்சி செய்யறவங்கன்றதுனால அவங்களுக்கு சராசரியை விட ரெண்டு மடங்கு அதிகமா தேவைப்படும். அந்த கணக்கின்படி பார்த்தா ஒரு மூட்டை சோளம் அவங்களுக்கு மூணு மாச காலம் வரும். இறைச்சி தேவைகளுக்கு அந்த தீவுல கிடைக்கக்கூடிய முயல்களும் மீன்களும் போதுமானதா இருக்கும். ஆனா சோள அடையோ சோள சோறோ சாப்பிட்டாதான் அவங்களுக்கு பசி அடங்கும். அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஆளுக்கு ஒரு தீவுல விடப்பட்டாங்க. போட்டி ஆரம்பமாச்சு. ரெண்டு இளைஞர்களும் ஆள் இல்லாத தீவுகள்ல வசிக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டு தீவுகள்லையும் எங்கேயாவது செம்பழுப்பு நிறப்புகை எழும்புதா அப்படின்னு பார்த்துக்கிட்டே எந்நேரமும் படகை எடுத்துட்டு போறதுக்கு ஆயத்தமா ஆட்கள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. நாட்கள் ஓடிச்சு. மூணு மாசம் முடிஞ்சு போச்சு. படகுக்காரர்களும் ஏதாவது தீவுல இருந்து புகை எழும்புதா அப்படின்னு உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு தீவுடைய கடற்கரையில இருந்து புகை எழும்புச்சு. உடனே ஒரு படகு புறப்பட்டு போய் அங்க எலும்பும் தோலுமா இருந்த இளைஞனை கூட்டிட்டு வந்துச்சு. அவன் கரைக்கு வந்ததும் இன்னொருத்தவன் இன்னும் வரல அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டான். உடனே அவன் திடுக்கிட்டு போயிட்டான். இருந்தாலும் சுதாரிச்சுக்கிட்டு தலைவர்கிட்ட போய், தலைவா, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சோளம் ரெண்டு மாசத்துக்கு மட்டும்தான் போதுமானதா இருந்தும் நான் சாமர்த்தியமா இத்தனை நாள் தாக்கு பிடிச்சிருக்கேன். அவனும் என்னை போல தாக்கு பிடிச்சிருப்பான் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அதனால கொஞ்ச நாள் பார்த்துட்டு எனக்கே அந்த பதவியை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டான். தலைவருக்கு அவன் சொன்னதை கேட்டு கொஞ்சம் பயம் வந்துச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாட்கள் பொறுமையா இருக்கிறதுக்கு முடிவு செஞ்சாரு. இன்னும் கொஞ்ச நாள் ஓடுச்சு. நாலு மாசம் ஆயிடுச்சு. தலைவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. அவரே நேர்ல போய் பார்த்துட்டு வர்றதுக்கு முடிவு செஞ்சாரு. படகோட்டிய கூப்பிட்டு ஒரு படகை எடுக்க சொன்னாரு. ரெண்டு மணி நேரத்துல படகு அந்த தீவை போய் அடைஞ்சிச்சு. அவனை உயிரோட பாப்போமா இல்ல துஷ்ட மிருகங்கள் தின்னு தீர்த்த எலும்பு கூடா பாப்போமா அப்படின்ற பயம் அவருடைய நெஞ்ச படபடத்துச்சு. ஏன்னா தீவுகளுக்கு போன சில பேரு பசியில இறந்தும் போயிருக்கிறாங்க. இந்த போட்டியை அறிவிச்சது கூட தப்போ அப்படின்னு மனசு கலங்கி போனாரு. கொஞ்ச தூரம் காட்டுக்குள்ள நடந்ததுமே அவர் பார்த்த காட்சியில திடுக்கிட்டு போனாரு. ஆமாங்க, அங்க மூங்கிலாலும் ஓலைகளாலும் கட்டப்பட்ட அழகான வீடு அவங்கள வரவேற்றுச்சு. அதுல இருந்து அவங்க தேடி வந்த அந்த இளைஞன் ஓடி வந்தான். முன்னாடியை விட நல்ல புஷ்டியா மாறி இருந்தான். தலைவரை வணங்கி வரவேற்றான். உள்ள வாங்க தலைவா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் உட்கார வச்சான். உள்ள ஓடி போய் சூடான சோள அடையும் மீனும் கொண்டு வந்து கொடுத்தான். தலைவருக்கு ஒன்னும் புரியல. உனக்கு கொடுக்கப்பட்ட சோளம் மூணு மாசத்துக்குள்ள முடிஞ்சிருக்குமே, நீ என்னன்னா அருமையான சோள அடையால எங்களை வரவேற்கிறியே, நீயும் நல்லா சாப்பிட்டு கொழுத்திருக்கிற, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து கேட்டாரு. கொஞ்சம் என்னோட வாங்க தலைவா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வீட்டோடைய பின்புறத்துக்கு கூட்டிட்டு போனான். அங்க அழகான சோள கொல்லை ஒண்ணு உருவாக்கப்பட்டிருந்துச்சு.
அவன் சொன்னான், தலைவா, நான் வந்த அன்னைக்கே என்னுடைய தானியத்திலிருந்து ஒரு பங்கை எடுத்து விதைச்சு வச்சுட்டேன். ரெண்டு மாசங்கள்லயே அறுவடைக்கு தயாராகிடுச்சு. நான் எந்த கவலையும் இல்லாம நிறைவா சாப்பிட்டேன். இந்த நான்கு மாசம் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை வருஷம் வேணும்னாலும் என்னால சந்தோஷமா இங்க வாழ முடியும் அப்படின்னு சொன்னான். தலைவர் அவனை கட்டி பிடிச்சு, நீ தடுமாறி போவ அப்படின்னு நினைச்சு இந்த போட்டியை வச்சேன். ஆனா நீ உன் அறிவாலையும் உழைப்பாலையும் என்னை திணற அடிச்சிட்ட. காட்டுக்கு ஒரு நல்ல தலைவனை கொடுத்த கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பிரியமானவர்களே, கையில கொடுக்கப்பட்டதை திட்டமிட்டு பெருக்கி கொள்கிறவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அது பொருளா இருந்தாலும் சரி, வாழ்க்கையானாலும் சரி, நேரமானாலும் சரி. நீங்களும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்துறீங்க அப்படின்றத கவனிச்சு பாருங்க. தேவன் யாரையும் வீணா படைக்கல. ஆனா நாம தான் அவருடைய ஆசீர்வாதங்களை சரியா பயன்படுத்தாம நம்மளுடைய வாழ்க்கையை வீணாக்கிடுறோம். அவர் கொடுக்கக்கூடிய பொறுப்பு சின்னதோ பெருசோ, அதை சரியா செய்யறவங்க நிச்சயம் கிரீடம் பெறுவாங்க. நீங்களும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்க. நீங்க வீணா பிரயாசப்படல அப்படின்ற மகிழ்ச்சி கிறிஸ்துவனுடைய நாளுல உண்டாயிருக்கும். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவன் எவனோ அவன் தனக்குண்டென்று நினைக்கிறதும் அவனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் என்றார்னு லூக்கா எட்டு பதினெட்டுல சொல்லப்பட்டதின்படி, விருப்பம் உள்ளவன் யாரோ, வாஞ்சை உள்ளவன் யாரோ அவனுக்கு எல்லாம் கொடுக்கப்படுது. ஆமாங்க, தேவனுக்குன்னு நான் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு விரும்புறவனுக்கு தேவன் அதற்கான எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுக்க வல்லவரா இருக்கிறாரு. சூழ்நிலைகளை காரணம் காட்டாம தேவனுக்குன்னு பரிசுத்தமா வாழ நம்மளால முடியும் அப்படின்ட்டு யாரு நம்பி தேவன்கிட்ட அதற்கான பலத்தை பெற்றுக்கொண்டு ஓடுறாங்களோ அவங்க நிச்சயம் வெற்றி பெறுவாங்க. சிந்திப்போம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.